அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அகில இந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியம் தமிழ்நாடு கிளை சென்னையில் உள்ள ஹஜ் ஹவுஸில் புதன்கிழமை, அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை ஒரு ஒர்க் ஷாப் வச்சுருக்காங்க, ஒரு பயிற்சி பட்டறை. அதில் என்ன பேச போகிறாங்க அப்படின்னு சொன்னால், நம்முடைய மத்திய அரசு கடந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி ஒரு போர்ட்டல் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஆறு மாதத்துக்குள்ளார நம்முடைய வக்போர்டு சொத்துடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அதில் நீங்கள் பதிவு செய்யணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தியிருக்கிறாங்க. பட் அது நம்ம தமிழ்நாட்டுக்கு பொருந்துமா பொருந்தாதா என பல சந்தேகங்கள், பல கேள்விகள் வந்திருக்குது. அதே மாதிரி நம்முடைய சொத்துக்களுடைய டாக்குமெண்ட்டுகளை நாம் எப்படி அதை தயாரிக்கிறது, எப்படி பதிவு செய்கிறது, அதை எப்படி நம்ம இன்னும் பாதுகாப்பாக வைப்பது அப்படிங்கிற சம்பந்தமாக அரசியல் தலைவர்கள், அட்வொகேட்ஸ், வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள், அக்கறையாளர்கள், அதே மாதிரி முத்தவள்ளிகள், மஸ்ஜித் நிர்வாகிகள், இப்படி எல்லாரும் ஒன்று சேர்ந்து பேசுகிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அதில் கலந்துக்கிற வாய்ப்புள்ளவங்க கட்டாயம் கலந்துக்குங்க. கலந்துக்க முடியலனா கூட அங்கே என்னென்ன தீர்மானங்கள் முடிவு எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் என்னுடைய யூடியூப் சேனல் மூலிமா. யூடியூப் சேனல் லிங்க் தேவைப்படுறவங்க என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், nine eight four two seven two five seven eight zero. அதே மாதிரி நம்முடைய வக்போர்டு சொத்துக்களை பாதுகாப்பது எவ்வளோ முக்கியமோ அதே போல் அனைத்து சமுதாய மக்களும் இந்திய திருநாட்டில் பயன்படுத்த வகையில் அதை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்லூரி கட்டுவது, பெண்களுக்கான கல்லூரி, மருத்துவமனை. உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று, கோயம்புத்தூரில் சாந்தி சோசியல் சர்வீஸ்னு ஒன்று இருக்குது. அது பிரமாதமாக காஸ்ட் டு காஸ்ட், ஒரு ரூபா கூட லாபம் இல்லாமல் மருத்துவமனை, கண் மருத்துவமனை, ஸ்கேன் சென்ட்ரு, டயாலிஸ் சென்ட்ரு எல்லாத்தையும் ரொம்ப அருமையாக பண்ணுறாங்க. இது ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் நமக்கு தேவைப்படுது. இல்லை குறைஞ்சபட்சம் ஏழை எளிய மக்கள் வாடகை கொடுக்க முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு தரை வாடகைக்கு கொடுத்தா கூட ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். எனவே பாதுகாப்போம், நாம் அதை பயன்படுத்துவோம். நன்றி, மகிழ்ச்சி.